தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நாகதோஷங்களை அடியோடு நீக்கும் வல்லமை பெற்ற திருத்தலமாக திகழ்கிறது நாகர்கோவில் ஸ்ரீ நாகராஜா திருக்கோவில். குமரி மாவட்டத்தின் தலைநகராக விளங்கும் நாகர்கோவில் நகருக்கு இந்த பெயர் வந்ததற்கு காரணமாக அமைந்ததே இந்த நாகராஜா திருக்கோவில்தான் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். குமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி பகவதி அம்மன் திருக்கோவிலுக்கு அடுத்தது மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்குவதும் இந்த நாகராஜா திருக்கோவில்தான். நாகதோஷத்தை போக்குவதற்கு தமிழகத்தில் எண்ணற்ற திருக்கோவில்கள் இருந்தாலும் அந்த கோவில்களுளெல்லாம் கருவறையில் மூலவராக சிவபெருமான் தான் வீற்றிருப்பார். நாகர் சன்னதி தனியாக அந்த வளாகத்திலேயே அமைந்திருக்கும். ஆனால் தமிழகத்தில் நாகர் வழிபாட்டுக்கென்று தனியாக அமைந்த ஒரே கோவில் இந்த கோவில் மட்டும்தான். குறிப்பாக திருப்பாம்புரம், பாமணி, நாகப்பட்டினம், திருக்காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், திருப்பனந்தாள், கீழப்பெரும்பள்ளம், கோடகநல்லூர் ஆகிய கோவில்களில் மூலவரான சிவபெருமானை நாகங்கள் வந்து வழிபட்டு தங்களுடைய கொடிய தோஷங்களை போக்கிக் கொண்டதால் அந்த தலங்கள் எல்லாம் பெருமை பெற்றிருக்கிறது. ஆனால் நாகங்களுக்கென்றே நாகருக்கென்றே தனி கோவில், அதாவது நாகரே மூலவராக வீற்றிருக்கும் ஒரே கோவில் இந்த நாகராஜா திருக்கோவில் மட்டும்தான். முற்காலத்தில் இந்த பகுதி வயல்வெளிகள் சூழ்ந்த பகுதியாக இருந்தது. வயலில் அரிவாளை வைத்து நெற்கதிர்களை அறுத்து கொண்டிருந்த ஒரு பெண் ஒரு நெற்கதிரை அறுக்கும் பொழுது அதிலிருந்து ரத்தம் பீரிட்டு வெளிவந்திருக்கிறது. இதை கண்டு பதறிப்போன அந்த பெண் அருகில் இருந்தவர்களிடம் கூற, அவர்கள் ரத்தம் வந்த இடத்தை பார்த்த பொழுது அங்கு ஒரு பாறையின் மீது ஐந்து தலையுடன் கூடிய நாகரின் திருவுருவச் சிலை இருந்திருக்கிறது. அந்த நாகர் சிலையின் மேற்பகுதியில் இருந்துதான் ரத்தமே வந்து கொண்டிருக்கிறது. இதையடுத்து அந்த நாகர் சிலைக்கு பொதுமக்கள் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டதும் அந்த ரத்தம் வருவது நின்றுவிட்டது. பின்னர் அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து தினமும் அந்த நாகர் சிலைக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டார்கள். இதனால் அவர்களது வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்கின. இதைத் தொடர்ந்து நாகர் சிலைக்கு ஓலையால் வேய்ந்த குடிசை அமைத்து நாகர் சிலையை வைத்து வழிபடத் தொடங்கினார்கள் அப்பகுதி மக்கள். ஒரு முறை தோல் நோயால் பாதிக்கப்பட்ட களக்காடு பகுதியை ஆண்டு வந்த மார்த்தாண்டவர்மா ஏராளமான கோவில்களுக்கெல்லாம் சென்று ஏராளமான பரிகாரங்களை செய்து வருகிறார். ஆனால் அவருடைய தோல் நோய் குணமாகவே இல்லை. இறுதியாக இந்த நாகராஜா திருக்கோவிலுக்கு வந்து நாகராஜாவுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டு பரிபூரணமாக அவர் குணமடைந்து விடுகிறார். இதனால் மனம் மகிழ்ந்த அரசன் அந்த இடத்தில் நாகராஜாவிற்கு இந்த பெரிய ஆலயத்தை எழுப்பியிருக்கிறார். ஆனால் கருவறை மட்டும் நாகங்கள் வசிப்பதற்கேற்ப ஓலை கூரையாலேயே அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் இந்த கோவிலில் பணியாற்றும் அர்ச்சகர்களே அந்த ஓலை கூரையை பிரித்துவிட்டு மீண்டும் புதிய ஓலைகளை வைத்து கூரை வேய்ந்து விடுகிறார்கள்.
கேரள கட்டடக்கலை பாணியில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை நாகங்களே பாதுகாத்து வருகிறது. கருவறையில் நாகராஜர் ஐந்து தலைகளுடன் சுயம்புவாக திருக்காட்சி அளிக்கிறார். இந்த தலத்தில் தர்ணேந்திரன் என்ற ஆண் நாகமும் பத்மாவதி என்ற பெண் நாகமும் துவார பாலகர்களாக இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மூலவர் நாகராஜாவின் எதிரே உள்ள தூணில் நாகக்கன்னியின் சிற்பமும் அமைந்துள்ளது. கருவறையில் நாகராஜா இருக்கும் இடல் மணல் திட்டாகவே இருக்கிறது. வயல் இருந்த இடம் என்பதால் இந்த இடத்தில் நீர் ஊறிக்கொண்டேதான் இருக்கிறது. இந்த நீருடன் சேர்ந்த மணலையே கோவில் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்குகிறார்கள். இந்த மணல் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை கருப்பு நிறத்திலும், தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை வெள்ளை நிறத்திலும் மாறிக்கொண்டிருப்பது அதிசயிக்கத்தக்க ஒன்றாகும். நாகராஜர் சன்னதிக்கு வலதுபுறத்தில் காசி விஸ்வநாதர், அனந்த கிருஷ்ணன், கன்னிமூல கணபதி ஆகியோரின் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளது. மூலவரான நாகராஜருக்கு தினமும் பூஜைகள் நடந்த பிறகுதான் மற்ற சன்னதிகளில் பூஜைகள் நடைபெறுகிறது. அவ்வளவு ஏன், சிவபெருமானுக்கே இந்த ஆலயத்தில் நாகராஜரின் பூஜை முடிந்த பிறகுதான் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அர்த்தஜாம பூஜை நேரத்தில் மட்டும் முதலில் அனந்த கிருஷ்ணருக்கு நடத்தப்படுகிறது பூஜைகள். நாகராஜா கோவில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. ஆனால் முக்கிய நுழைவாயில் தெற்கு நோக்கியே இருக்கிறது. இந்த வாசலை மகாமேரு மாளிகை என்று அழைக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் பிரதான தெய்வமாக, அதாவது மூலவராக இருப்பது நாகராஜா தான் என்றாலும் அனந்த கிருஷ்ணர் சன்னதிக்கு எதிரில்தான் ஆலயத்தின் கொடிமரத்தை அமைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் தை பெருந்திருவிழா பத்து நாட்கள் உற்சவமாக வெகு விமரிசையாக இங்கு நடைபெறுகிறது. ஒன்பதாம் நாள் திருநாளன்று தேரோட்டமும் சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த தேரில் அனந்த கிருஷ்ணர் எழுந்தருளி வீதியுலா வருகிறார். பெருமாள் கோவில்களில் கொடிமரத்தின் உச்சியில் கருடன் இருப்பது தானே வழக்கம். ஆனால் இங்கு ஆமையின் உருவம் உள்ளது. பாம்பும் கருடனும் பகைவர்கள் என்பதால் கொடிமர உச்சியில் ஆமை இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாகதோஷங்களை நீக்க நாகராஜா கோவில் ஒரு சிறந்த பரிகாரத்தலமாக கருதப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு வந்து நாகராஜரை வணங்குவோர் நோய் நொடியின்றி நலம் பெற்று வாழ்வார்கள் என்றும், குழந்தை இல்லாதவருக்கு மகப்பேறு அடைய நாகராஜரை வேண்டி வழிபட்டால் கூடிய விரைவிலேயே குழந்தை செல்வம் கிடைக்கிறது என்றும், மருந்துகளால் கூட குணப்படுத்த முடியாத தோல் தொடர்பான நோய்கள் இந்த நாகராஜர் தீர்த்து வைக்கிறார் என்றும் பலனடைந்த பக்தர்கள் கூறுகிறார்கள். ஓடவல்லி என்று பெயர் கொண்ட கொடி இந்த ஆலயத்தின் தலவிருட்சமாக விளங்குகிறது. மேலும் இந்த கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் நாக உருவம் கொண்ட நாகலிங்க மரமும் அமைந்திருக்கிறது.
வேணாட்டு அரசனான வீர உதய மார்த்தாண்டன் இந்த திருக்கோவிலை புதுப்பித்து கட்டியிருக்கிறான். அவன் ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் நாகராஜா கோவிலுக்கு வந்து விசேஷ வழிபாடுகள் செய்திருக்கிறான். அன்று தொடங்கிய வழக்கம் தொடர்ந்து இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்தலத்து நாகராஜருக்கு பால் வார்ப்பது புனிதமாக கருதப்படுகிறது. ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த கோவில் திருவிழா கோலம் பூண்டிருக்கும். குமரி மாவட்டம் மட்டுமன்றி அருகிலுள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, ஏன் கேரளத்திலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் அன்று இந்த ஆலயத்திற்கு வருகிறார்கள். பால், உப்பு, நல்ல மிளகு, மர பொம்மைகள் ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இந்த கோவிலின் முன்புள்ள அரச மரங்களின் கீழே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நாகர் சிலைகளுக்கு பக்தர்கள் தங்கள் கையாலேயே மஞ்சள் பொடி தூவி பால் அபிஷேகமும் செய்கிறார்கள். நாகர்கோவில் நாகராஜா திருக்கோவிலுக்கும் ஆயில்ய நட்சத்திரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ராமாவதாரத்தில் லட்சுமணர் ஆயுள்ய நட்சத்திரத்தில் அவதரித்திருக்கிறார். கிருஷ்ணாவதாரத்தின் பொழுது அனந்தன் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்திருக்கிறார். தற்போதைய கலியுகத்தில் நாகராஜாவும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. எனவேதான் நாகராஜா கோவிலில் ஆயில்ய நட்சத்திர தினத்தன்று சிறப்பான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஆயில்ய நட்சத்திர தினத்தன்று முறைப்படி வழிபாடு செய்தால் எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் தீர்ந்து விடுவதாக சொல்கிறார்கள். மேலும் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியமும் கிட்டும் என்பதும் பக்தர்களின் அனுபவபூர்வமான நம்பிக்கை. பேருந்து அல்லது ரயில் மூலம் ஆலயத்திற்கு வர விரும்பும் பக்தர்கள் நேரடியாக நாகராஜா கோவிலுக்கு வரலாம். விமானத்தில் வருபவர்கள் மட்டும் திருவனந்தபுரம் அல்லது தூத்துக்குடியில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலம் நாகர்கோவிலை வந்து அடையலாம். தினசரி காலை ஐந்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். தமிழகத்திலேயே நாகருக்கென்று தனியான ஆலயம், நாகரே கருவறையில் மூலவராக வீற்றிருக்கும் ஆலயத்தின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.